My dear friends my dear friends இப்போ நான் சொல்ல போகிறது இந்தியா வல்லரசு ஆகுமா? இதை கேட்கும்போது எல்லோரும் ஆகிடும் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சொல்லிகிட்ருக்கோம். ஆனால் இது ஆனால் என்ன என்ன நன்மை, இது ஆகிறதுக்கு இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு நன்மை அப்படின்றத விட நம்முடைய தீமை அப்படின்னு கூட சொல்லலாம். என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களா? மக்களுக்கு வந்து வல்லரசு ஆகணும்னு நாங்கள்லாம் எவ்வளோ பாடுபடுறோம், நீங்கள் என்னடா வல்லரசு ஆகக்கூடாதான்றப்ப ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களா? வல்லரசு ஆகக்கூடிய தகுதி இந்தியாவுக்கு இல்லையா? ஆமாம். ஆனால் நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய வரி நம்மளை காந்தியை சட்டையாக அவுத்த தமிழகம் தெரியும்னு நினைக்கிறீங்க. மதுரைக்கு வந்த போது தான் அவரோட சட்டையை அவுத்தார். அதுக்கு அடுத்தது இதே நிலை நீடிச்சதுனால், இந்த வரி நீடித்தால் நமக்கு கோமணமாவது நிற்குமா என்பது சந்தேகம். என்னங்க இந்த வார்த்தையை சொல்கிறீங்களா? அந்த அளவுக்கு அவருக்கு சட்டையை தான் அவுத்தார், நம்மளுக்கு கோமணமாவது நிற்குமான்னு கேட்குறீங்களே, ஏன் அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு ஏன் கேவலப்படுத்துறீங்க இந்தியாவை அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மை அதுதான். ஏன்னா நமக்கு ஐந்தாவது இடத்துல உலக அளவில் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் லிஸ்ட்டை மட்டும் வச்சு நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறத கூட, இங்கே இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி ஏழைகளுடைய வாழ்க்கை மினிமம் ஒரு ஐயாயிரம் பேர் இல்லை பத்தாயிரம் ஐயாயிரம் பேர் இருக்கலாம்னு நினைக்கிறேன் பணக்காரர்கள் லிஸ்ட்டில். ஆனால் மற்ற அனைவருமே ஏழைகள், நடுத்தர வர்க்கம், இதுதான். இவங்க வாழ்க்கையில் உணவுக்கே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை. நம்ம உப்புக்காக போராடிய காலம் போய் இன்றைக்கி குடிக்கிற தண்ணிக்கு கூட வரி வந்துடுச்சு அப்படின்னும் போது இது வெட்கக்கேடு அப்படின்ற அளவில் ஆயிடுச்சு. ரோட்டில் போகிறதுக்கு சாலை போக்குவரத்துக்கு வழி இருக்குதோ இல்லையோ, ஆனால் அதுக்கு வரி கட்ட வேண்டிய கட்டாய சூழ்நிலை நமக்கு இருக்குது. நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு சரியான ரோடு இருக்குதோ இல்லையோ, ஆனால் வண்டி போகிறதுக்கு பெட்ரோல் போட்டு பெட்ரோலுக்கு ஒரு வரி போட்டு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை அழிச்சிக்கினே இருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் யாருமே திங்க் பண்ணலை, திங்க் பண்ணவும் முடியாத அளவுக்கு உங்களை மைண்ட் வாஷ் பண்ணப்பட்டுட்ருக்குறோம். இது நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த நம்ம மைண்ட் வாஷ் பண்ணும்பொழுது நான் என்ன சொல்கிறாங்கன்னா, உடனே நான் நாடு மேலே உனக்கு பக்தி இல்லை அப்படிம்பாங்க. நாட்டு மேலே பக்தி இருக்குது, ஆனால் இந்த அரசியல்வாதிங்க மேலே தான் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இவங்க இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை சுரண்டி சுரண்டி கார்ப்பரேட்டுக்கு கொடுத்துக்கிட்டு, அதாவது இந்திய கார்ப்பரேட் மட்டும் இல்லை வெளிநாட்டு கார்ப்பரேட்டுக்கும் இவங்க எக்கச்சக்கமாக பணத்தை கொடுத்து அவனுடைய பணக்காரனாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கும்போது கொஞ்சம் வெட்கக்கேடாக இருக்கிறது. இந்த நிலை மாறணும், நாமும் ஒரு நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு நினச்சா முதல்ல டேக்ஸை குறைக்கணும். நேர்முக வரி மறைமுக வரின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் குழந்த பிறந்ததுலேருந்து அவன் சாகிற வரலாம் வரி. இதுதான் பெரியார் சொல்லுவார், பிறந்தா பிறந்ததுலேருந்து அவன் சாகிற வரலாம் அத்தனை வரியும் உண்டு அப்படின்னுவார். அதே மாதிரி அத்தனை வரியும் இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்குது. அதை தாண்டி எக்ஸ்ட்ரா வரியும் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஈடு இணை இல்லாத ஒரு மிகப்பெரிய வரி இன்றைக்கி நாம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இது மாதிரி நம்ம வரி கட்டிக்கொண்டே இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை அதில் பாதாளத்தில் போயிட்டுருக்குது. கொஞ்ச நாள் தான் ஒருத்தன் கடன் கொடுப்பான். கடன் கொடுக்குறவனும் திருப்பி கொடுக்க வழி வழி இல்லைன்னா கடன் கொடுப்பவனும் நிறுத்திடுவான். அன்றைக்கி கடன் வாங்கி கடன் கொடுத்தவனும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுவான். இதே நிலை நீடிச்சதுன்னா இந்தியாவில் இருக்கிறவன் அத்தனை பேரும் ஒரு குறிப்பிட்ட பணக்காரன்கிட்ட அத்தனை பேரும் கொத்தடிமையாக வாழ வேண்டிய சூழ்நிலை வரும். இந்தியா மட்டும் இல்லை, உலக அளவில் இருக்கக்கூடிய பணக்காரனுங்கக்கிட்ட நம்ம கொத்தடிமையாக வாழக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த கொத்தடிமை வாழ்க்கை நமக்கு தேவையான ஒரு நிமிஷம் நீங்கள் நினச்சி இனிமேல் இந்த கொத்தடிமை வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, தேவையில்லாமல் இந்த அரசியல்வாதிகளை நம்புறதை விட நம்முடைய சுய உழைப்பில் பணத்தை சேர்த்து கவர்மெண்ட் வேலை எனக்கு வேண்டாம், நான் ப்ரைவேட்டாகவே ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன்னு சொல்லிட்டு குடும்பமான வரலாம் டேக்ஸு கட்டுவது குறைச்சி நம்மளால் என்ன செய்ய முடியுன்றதை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முன்னேற்றுவது உங்களுடைய பொறுப்பே தவிர மற்றவர்கள் பொறுப்பல்ல, அரசன் பொறுப்பல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இது புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you my dears. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.